அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து ஏகபாத கபோட்டாசனா. ஏக்கனா ஒன்று, பாதம்னா பாது, கபோட்டாசனா பீஜியன் போஸ் சொல்கிறோம். அதாவது புறா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி நம்ம வைக்க போகிறோம். ஏகபாத கபோட்டாசனா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதோட பயிற்சி ஆசனங்கள்லாம் வந்து பார்த்துடலாம். தண்டாசனா, ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். அர்த்த பத்த கோணாசனா. பத்த கோணாசனானா நம்ம வந்து பட்டர்ஃப்ளை பண்ணுவோம். அது ஒரு கால் ரெண்டு கால் பண்ணுவோம். அதுக்கு பதில் இப்போ வந்து நம்ம ஒரு கால் வச்சு பண்ண போகிறோம். ஒன்றும் இல்லை, ஒரு கால் மட்டும் இப்படி அர்த்த பத்மாசனா மாதிரி நம்ம இப்படி எடுத்து வைக்க போகிறோம். வச்சுட்டு இந்த காலை வந்து மேல் நோக்கி தூக்கிட்டு அப்படியே வந்து கீழே வைக்க போகிறோம். இந்த கை வந்து சும்மா இப்படி வச்சு பிடிச்சிக்கோங்க. இதை அப்படியே மேல் நோக்கி எடுத்து எடுத்து இப்படி வைக்க போகிறோம். இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு இந்த இடத்துல வந்து இந்த இடுப்பு பகுதியில் இந்த இடத்துல வந்து கொஞ்சம் நல்லாவே தளர்வு அடைஞ்சிரும். அப்போ இந்த ஆசனா பண்ணுறதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் சுலபமாக இருக்கும். 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வந்து நம்ம இடது காலில் பண்ண போகிறோம். அர்த்த பத்மாசனா வச்சுக்கோங்க. அப்படியே வந்து இந்த காலை வந்து வைக்க போகிறோம். இன்னொரு கால் நல்லா நீட்டி இருக்கட்டும். 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். பத்தகோணாசனாவும் பண்ணலாம், தப்பில்லை. இப்போ நம்ம அர்த்த பத்தகோணாசனா பண்ணோம். அடுத்தது ஜானு சிரசாசனா. ஒரு காலை வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா இப்படி மடக்கி வச்சிடுறோம். மடக்கி வச்சுட்டு இந்த கால் நல்லா நேராக வைக்க போகிறோம். வச்சுட்டு கைகள் மேல் நோக்கி தூக்கிட்டு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து கீழே வரும்போது மூச்சை விட்டுருங்க. இதில் இருக்கலாம். முடிஞ்சா உங்களோட இந்த விரலை பிடிங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் இப்படி கூட பிடிச்சிக்கலாம். அந்த கொலுசு போகிற இடத்தையும் பிடிச்சிக்கலாம். நல்லா வந்து உங்களோட மார்பகுதியை நல்லா இப்படி நீட்டி கொண்டு வந்து இப்படி வைக்கணும். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வந்து நம்ம இடது காலை வந்து பண்ண போகிறோம். இடது காலை வந்து இப்படி மடிச்சு வைக்கிறோம். கைகள் மேல் நோக்கி தூக்குறோம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து கீழே வரும்போது மூச்சை விட்டுறோம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம்.
ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். அடுத்தது பயிற்சி ஆசனம் 3. வஜ்ராசனம் வந்துடலாம். இப்போ ஒரு காலை மட்டும் நம்ம இப்படி முன்னாடி நீட்டி வைக்கிறோம். இந்த குதிக்காலை இப்படி கீழே வைக்கிறோம். இந்த விரல்கள் வந்து மேல் நோக்கி பார்த்த மாதிரி இருக்கணும். இப்போ இந்த ரெண்டு கைகள் வந்து இப்படி வைக்கிறோம். நல்லா இப்படி வரும். அதுக்கப்புறம் இப்படி வரும். கால்கள் வந்து நல்லா வந்து இப்படி வைக்கிறோம். கைகள் வந்து அந்த பக்கத்தில் இப்படி வச்சுக்கலாம். இந்த காலை வந்து இப்படி வந்து நீட்டி வைக்கிறோம். இந்த ஒரு கால் வந்து இப்படி 90 டிகிரிலேயே அப்படி இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ வலது காலை மட்டும் நம்ம அப்படியே வந்து மடக்கி மடக்கி வந்து நம்ம நீட்டுறோம். தளர்த்திக்கலாம். இப்போ அப்படியே வந்து நம்ம இடது காலை பண்ண போகிறோம். நல்லா இப்படி தள்ளி வச்சுக்கோங்க. இப்படி கீழே இப்படி வரும்போது உங்களோட பின்பகுதி நல்லா இப்படி கொண்டு போங்க. அப்போ கால் விரல்கள் வந்து மேல் நோக்கி தூக்கிடும். அப்படி வச்சுருங்க. மறுபடியும் வந்து கால் பாதத்தை வந்து இப்படி நேராக வைங்க. 3 4 5 6 7 8. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ வந்து ஆசனாக்கு போயிடலாம். ஏகபாத கபோட்டாசனா. ஒன்றும் இல்லை, இப்படி உட்காடுறோம். ஒரு காலை வந்து இப்படி மடக்கி இப்படி வச்சுக்கோங்க. ஒரு கால் இப்படி நல்லா மடக்கி இப்படி வச்சுக்கோங்க. இந்த குதிக்கால் வந்து நல்லா இப்படி கீழே வரணும். இப்போ வந்து இந்த இடது காலை வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா ஃபுல்லாக வந்து இப்படி திருப்ப போகிறோம். நல்லா இப்படி திரும்பணும். உங்களோட முட்டி, இந்த தொடையோட மேல் பகுதி இதெல்லாம் ஃபுல்லாக இப்படி திரும்பணும். காலும் ஃபுல்லாக நல்லா இப்படி திரும்பிடுறோம். இப்போ வந்து நம்ம என்ன கவனிக்கணும்னா இந்த இடது பக்கம் இந்த இடுப்பு பகுதி வந்து உங்களோட இந்த குதிக்காலில் வந்து படுற மாதிரி இப்படி வைக்க போகிறோம். வச்சுட்டு நல்லா முன்னோக்கி இந்த பக்கத்தில் வந்து பார்க்க போகிறோம். மார்பு பகுதி நல்லா விரிஞ்சிருக்கணும். தோள்பட்டை வந்து நல்லாவே விரிஞ்சிருக்கணும். இதிலே இருக்கலாம். ஃபுல்லாக கால் நல்லா திரும்பி இருக்கணும். இந்த பார்த்துக்கோங்க. அப்போ தான் போஸ்டர் கரெக்டாக வரும். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இதுலேயே அப்படி வந்து நம்ம முன்னோக்கி படுக்கிற மாதிரி இருக்கும். அப்படியே நல்லா அப்படி படுத்துட்டு கைகள் வந்து முன்னாடி நீட்டி வச்சிடுறோம். நமஸ்கார முத்ரால இதுலேயே இருக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம்.
ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ நம்ம அப்படியே வந்து நம்ம இடது காலை வந்து பண்ணிடலாம். அதே மாதிரி இப்படி வச்சுக்கோங்க. கால்கள் நல்லா இப்படி வச்சுருங்க. இந்த மாதிரி வைக்கணும். அந்த மாதிரி கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த காலை வந்து இப்படி திருப்புங்க. இப்படி இருக்க முட்டியை வந்து நீங்கள் பின்னோக்கி இப்படி தள்ளி இப்படி கொண்டு வரணும். அப்போ தான் வந்து அந்த ஒரே லைனில் வரும். இந்த காலும் இந்த பின்னாடி இருக்க காலும் ஒரே லைனில் வரும். இப்படி இருந்து வச்சுட்டு இப்படி நீட்டினீங்கன்னா அவங்களுக்கு வந்து கிராஸாக வரும். அதனால இந்த முட்டியை வந்து நம்ம பின்னாடி இந்த பக்கம் கொண்டு வரும், இந்த காலுக்கு நேராக இப்படி. இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா ஃபுல்லாக காலை வந்து இப்படி திருப்பிக்கோங்க. உங்க தொடை பகுதி, முட்டி, கால்கள் திரும்பிட்டு நல்லா இப்படி நேராக பாருங்க. உங்களோட இடுப்பு பகுதி, வலது பக்கம் இடுப்பு பகுதி வந்து இந்த கால் குதி காலில் வந்து படணும். இப்படி வச்சுக்கோங்க. இதில் இருக்கலாம். கையை கொஞ்சம் இப்படி பின்னோக்கி இப்படி கொண்டு வந்தீங்கன்னா உங்களோட முதுகு வந்து கொஞ்சம் இப்படி நேராக வரும். தோள்பட்டையும் மார்பு பகுதியும் விரிஞ்சு இருக்கணும். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இதிலே வந்து முன்னோக்கி அப்படியே பண்ணலாம். படுக்கலாம். கைகள் வந்து நமஸ்கார முத்ரா. 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். ஏகபாத கபோட்டாசனா. ஏகபாத கபோட்டாசனா அதோட வந்து பயிற்சி ஆசனங்கள்லாம் வந்து பண்ணிட்டு இது பண்ணோம்னா கரெக்டாக வந்துடும். அதுக்கப்புறமேட்டு நம்மளோட அந்த கால் பகுதியை வைக்கிறதுல தான் இருக்குது. ஒரு கால் வந்து நல்லாவே மடித்து வச்சுக்கோங்க. இப்போ எப்படி நம்ம பத்த கோணாசனால வைப்போமோ அந்த மாதிரி நம்ம வச்சிடணும். அதுக்கப்புறம் இன்னொரு காலை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா பின்னோக்கி நல்லா காலை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணணும். எக்ஸ்டெண்ட் பண்ணும் போது கரெக்டாக அந்த அலைன்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நல்லா திருப்பி வைக்கணும். உங்களோட தொடையோட மேல் பகுதியும் சரி முட்டியும் அந்த கால்களும் வந்து நல்லாவே ஃபுல்லாக திரும்பிடணும். திரும்பிட்டு அப்படி வைக்கணும். அப்போ நான் அந்த பண்ணும்போது சொல்லியிருப்பேன், அந்த ரெண்டு காலுமே வந்து ஒரே நேர்கோட்டில் வரணும். நேர்கோட்டில் வந்துச்சுன்னா அந்த உங்க போஸ் வந்து கரெக்டாக வந்துடும். இல்லைன்னா கால் திருப்பவும் முடியாத கஷ்டமாக இருக்கும். அதே நேரத்தில் நீங்கள் முன்பக்கமாக இப்படி திரும்பும் போது உங்களோட இடுப்பு பகுதி அந்த முன்னாடி கால் வச்சிருக்கிற குதிக்காலில் வந்து படுற மாதிரி கரெக்டாக வைங்க. ஸோ அப்போ இடுப்பு பகுதி நல்லாவே இதாகிடும். அதுக்கப்புறம் கைகள் கீழே வச்சுட்டு நம்ம வந்து நல்லா வந்து முதுகு தண்டை நேராக வைக்கிறோம். இதில் வந்து இது இந்த மாதிரி பண்றதுனால என்ன பயன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட ஹிப்பு வந்து ஓப்பன் ஆகும். பின்னாடி ஹிப்புன்னு சொல்றாங்க இல்லையா, இந்த இதுல வந்து நல்லாவே உங்களுக்கு தளர்வடைஞ்சிடும். ஹிப் ஓப்பனிங் ஆசனா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா ஹிப் வந்து நல்லா தளர்வு அடைஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்றோம். அதுக்கப்புறம் நம்மளோட ஷோல்டர்ஸும் நம்ம மார்பு பகுதியும் விரிக்கிறதுனால வந்து மார்பு கொடுக்கவே ரொம்ப நல்லது, நம்மளோட லங்ஸ்க்கு வந்து ரொம்ப நல்லது. இப்போ அப்படியே வந்து அவங்க நம்ம முன்னாடி நோக்கி வந்து அப்படியே வந்து நம்ம கை வந்து அஷ்டாங்க நமஸ்காரம் மாதிரி அப்படியே பண்றோம், படுத்துட்டு இது பண்றோம். அதனால ஃபார்வர்ட் பெண்ட் பண்றதுனால உங்களுக்கு அப்டமன் ஆர்கன்ஸ்க்குமே வந்து நல்லது. இதுவே வந்து நிறைய வேரியேஷன்ஸ்லாம் வந்து இருக்கு. இப்போ கைகள் வந்து முன்னோக்கி வந்து நீட்டி வச்சோம். அது அப்படியே வந்து உங்களுக்கு மேல் உடம்பு மட்டும், மேல் பகுதி உடம்பு மட்டும் சைடாக திருப்பிட்டு அப்படியே வந்து நீங்கள் கைகள் வந்து நமஸ்காரம் வைக்கலாம். லெஃப்ட் சைட்லேயும் சரி ரைட் சைட்லேயும் சரி அந்த மாதிரி வைக்கலாம். அதுக்கப்புறம் கால் மடக்கிட்டு பண்ணுறது நிறைய வேரியேஷன்கள் இருந்துகிட்டே இருக்குது. இதுதான் வந்து உங்களுக்கு பேசிக். இது pigeon pose பேசிக். இது நீங்கள் கரெக்டாக பண்ணிட்டீங்கன்னா நம்ம அடுத்தடுத்த வேரியேஷன்ஸ்லாம் வந்து உங்களுக்கு நல்லாவே வந்துடும். அதுக்கப்புறம் உங்களோட கால்களுக்கு வந்து ரொம்ப நல்லது. அதாவது இப்போ ஸ்போர்ட்ஸ் பர்சன் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த தொடையோட மேல் பகுதி, இந்த குவாட்ஸ் சொல்கிறாங்களே, அது வந்து உங்களுக்கு நல்லாவே ஸ்ட்ரெச் கிடைக்கும். ஸோ அப்போ அவங்க அத்லெட்டிக் போகும்போது அவங்களுக்கு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இது பிள்ளைங்க எல்லாருமே வந்து நீங்கள் தாராளமாக செய்யலாம். முதுகு தண்டுக்குமே வந்து உங்களுக்கு ரொம்பவே நல்லது. இந்த ஆசனா வந்து முயற்சி செஞ்சு பாருங்க. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.